ஊர்க்காரன் கல்யாணம் பண்ணி வச்சாங்க வந்து.
மாமா தூக்கம் வருது, வாங்க நம்ம படுக்கலாம்.
எந்திரிங்க, எந்திரி. நான்
ஏய், என்ன என்ன சொல்ற? என்ன? ஏய், நீ யார்?
ஏய், என்னடி என்னடி உனக்கு பிரச்சனை? சொன்னா புரியாதா?
தொண்டை வலிக்குது.
என்ன தொண்டை வலிக்குது?
பேசிட்டு இருந்தா.
நவுரி போடி.
ஏய், நீ ஏஞ்சி போடி.
போடி போ. புது மலர் வந்துருச்சு, மல்லி வச்சு
ஏய், வேஸ்ட் பண்ணிட்டு என்ன?
ஏன் வெட்டுது?
ம்ம். வாடி ஏன் செல்ல குட்டியே, ஏன் அத்தா பெத்தா முத்தா பொண்ணு வா.
அடி ஏன் கப்ப கிழங்க எங்க அக்கா.
ஏய், என்னடி என்னடி உனக்கு பிரச்சனை? சொன்னா புரியாதா?
தொண்டை வலிக்குது.
என்ன தொண்டை வலிக்குது?
பேசிட்டு இருந்தா.
நவுரி போடி.
ஏய்,
என்ன ஒரு பூ வர. ஏய், ஏய், பிரச்சனை எதுக்கு? எதுக்கு மாலைலாம் எடுத்த? உன்னை என்ன சொல்லிட்டு இருக்கேன்? கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கேன்னு. நீ போடுற.
என்ன
கேவலம், என்னை நம்பி வந்துட்டாடி. நான் இப்ப எங்கடி கொண்டு போய் விடுவேன்?
இந்த வீட்ல இடம் இல்லை. இந்த வீட்ல வாடகை நான் கட்டுறேன். எந்த கிளம்பு.
சரி விடுங்க, இனிமே வந்து நானே கட்டிக்கிறேன். வீட்டுக்காரர் வேலைக்கு போவான், நான் வீட்ல உட்காந்து சமைப்பேன்.
நீ வேலைக்கு போய் என்ன வேலைக்கு போற? சும்மாவே நான் தான் இருக்கிற இந்த
I love you.
கருமம்.
கருமமா? என்னடி துப்புற? என்ன துப்புற?
எனக்கு சத்தியமா நீ பாக்குற தெம்பு எனக்கு இல்ல. எனக்கு கடுப்பு ஏத்தாதீங்க எப்பா, தயவு செஞ்சு சாமி நீ கிளம்புமா. நீ யாருன்னே தெரியலம்மா, போமா உங்க வீட்டுல வந்து.
நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன்.
இங்க பாரு. அவளை ஃபர்ஸ்ட் விட்டு விடு விடு விடு.
இரு, இரு, அடிக்காதடி.
விடு.
அம்மா.
விடு.
அடிக்காதடி.
இங்க வாங்க.
ஏய் கருவாச்சி, ஏய் கொஞ்சம் தள்ளி போடி கருவாச்சி. ஏய் இரு, பேசிட்டு வந்துடுறேன்.
இங்க பாரு, ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா பண்ற? உங்க வீட்டுக்கு போ. உங்க வீட்டுல உங்க அம்மாவே உனக்கு நல்ல ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இவ ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
இல்ல, எங்களுக்கு தான்.
ஏய் வாங்கடி, ரெண்டு பேரையும் வச்சுக்கிறேன். வாங்கடி, ரெண்டு பேரையும் வச்சுக்கிறேன்.
வாய்ப்பில்லை ராஜா.
ஏம்மா அடிக்காத, அடிக்க.
உனக்கு ரெண்டு பேர் தேவையா? ரெண்டு ரெண்டு பேர் தேவையா?
நானி
ரெண்டு பேர் தேவையா?
Oh no.
தேவையா?
நானி அடிக்கிற? மாலைலாம் வேற கசங்குதுடி.
ஏய், இந்த
ஏய், ஐயோ, என்ன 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 நினைச்சிட்டு இருக்க? கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்க. நானும் போனா போட்டோம் போனா போட்டோம் விட்டுட்டு என்னடி அவளை வீட்டை விட்டு துரத்துது? நீ யாரு? இது என் வீடு, என் வீடு. நான் ரெண்டு பேரை வச்சுப்பேன், மூணு பேரை வச்சுப்பேன். உனக்கு என்ன?
ஏய், நீ என்ன தூக்கி போட்டு வந்த?
ஏய்.
எப்பா எனக்கு முடியலப்பா சாமி.
எந்திரி, என் பெட்டு விட்டு எங்களை விட்டேன். என்னத்துக்கு இப்படி உயிரை வாங்கிட்டே இருக்கிற? சனியனை போயிட்டு என்னை விட்டுட்டு.
ஏய், வீடெல்லாம் பூவா. ஐயோ சாமியே, போய் பெருக்கி விட்டு போறீங்க.
இதெல்லாம் ஃபர்ஸ்ட் நைட் போடுற பூ.
ஆமாண்டி செல்லம், ஃபர்ஸ்ட் நைட்டை கொண்டாட ஏய், எதுக்குடி எங்களை பெட்ரூம்ல போக?
அப்படியே கொஞ்சம். நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
ஏய், எதுக்குடி எங்களை இப்படி பண்ணிட்டே இருக்க? விட்ரி, கல்யாணம்
வீடு ஃபுல்லா பூவாக்கி வச்சுட்டு போயிருக்கீங்க. ஒழுங்கா தொடப்பத்தை எடுத்துட்டு வந்து பெருக்குறேன்.
மாமா தான் ஃபர்ஸ்ட் நைட் பூ போடுங்க.
வா செல்லம், ஆ, வா.
பெட்டு மேல.
ஓ போடி போ.
ஏய், நீ ஏஞ்சி போடி.
புது மலர் வந்துருச்சு, மல்லி வச்சு வச்சு வாடுதே.
ஏய், வேஸ்ட் பண்ணிட்டு என்ன?
ஏன் வெட்டுது?
ம்ம்.
மாமா வாங்க மாமா.
வாடி ஏன் செல்ல குட்டியே, ஏன் அத்தா பெத்தா முத்தா பொண்ணு வாடா.
வீடு ஃபுல்லா நான் டென்ஷன் ஆயிடுவேன் நானு.
கிழங்கு அடிவாடி
வாடி என் கப்ப கிழங்க. எங்க அக்காபத்த முக்கா துட்ட பாடாத வாய திறந்தே. அடி வாடி அடி வாடி அடி வாடி என் கப்ப கிழங்க.
ஏய் ஏந்திருங்க ஃபர்ஸ்ட், போங்களேன். நான் தான் வாடகை கட்டுறேன்.
ஏய்
ரெண்டு பேரும் போங்க போங்க, வீட்டை விட்டு போங்களேன்.
ஏய், இது என் வீடு, போ அப்படி.
ஏய் தள்ளேன், நான் தானே வாடகை கட்டுறேன், நான் தானே வாடகை கட்டுறேன்.
என்னடி இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க ரெண்டு பேரும்?
என் மாமா அவளை நம்பி வந்திருக்கேன்,
தள்ளு. ஏய் சரி ஓகே, கல்யாணம்
ஏய்
என்ன
பண்ணிட்டியா?
ஏய் சீ, அசிங்கமா இல்லை இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அந்த பொண்ணுகிட்ட?
ஏய் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டியா? வீட்டு விட்டு அப்படியே போயிடு, வீட்டை விட்டு
எதுக்கு வீட்டை விட்டு நான் போகணும்?
ஏய், நீ போடி உங்க வீட்டுக்கு, இது என்
போயேன்.
நீ போ.
மாமா வீட்டுக்கு தான்.
நான் ஒரு எதுக்குடி சண்டை போட்டுக்கிற? அசிங்கமா இல்லை உனக்கு?
ஏய் கிளம்பேன். ஏய் ஃபர்ஸ்ட் வீட்டை விட்டு போங்க, நான் தான் வாடகை கட்டுறேன்.
அசிங்கமா இல்லை உனக்கு இப்படி சண்டை எதுக்குடி இப்படி?
ஏய் பெட்டை குப்பையாக்குனீங்கன்னா நான் டென்ஷன் ஆயிடுவேன் நான். உண்மையாலுமே கடுப்பாயிடுவேன் நான்.
இப்போ என்னடி முடிவு? ஏய் குடும்பம் நடத்த விடுவியே விட மாட்டியா?
முடியாது. ஏன் எல்லாம் வெளில போங்க, வெளில போங்க, வெளில போங்கன்னு.
எதுக்கு முடியாது? எதுக்கு?
உனக்கு என்ன உங்களுக்கு தெரியல, உனக்கு நேரம் தெரியல, நீ கிளம்பு. தள்ளு தள்ளுங்க, போங்களேன் போங்க. பெட்ல ஏதாச்சும் ஒன்று போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, போய் ஓகே போங்களேன்.
ஓகே வா சல உட்காரலாம். உட்காரலாமா?
தள்ளு போங்க, ஏந்திருங்களேன், ஏந்திரேன்.
ம் என்னடி என்ன என்ன இடம் இல்லை?
இந்த வீட்டில் இடம் இல்லை, போங்க. என்ன வீடு ஃபுல்லாக பெட்டு பூ போட்டு வச்சிருக்கீங்களா?
என்னங்க இவ்வளோ இடம் இருக்கு, இடம் இல்லைன்றீங்க?
ம் என்ன இடம் இல்லை? என்ன என்ன உனக்கு பிரச்சனை? நான் தான் சொல்லிட்டேன் எனக்கு ஒன்றும் பிடிக்கல, நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ அவளை இருக்க விடவே விட மாட்டியா?
முடியாது முடியாது.
எதுக்க முடியாது? ஏன் முடியாது? என்ன உனக்கு இப்போ? அதான் அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிட்டேன், லவ் பண்ணிட்டேன், கல்யாணம் பண்ண விடு.
உண்மையாலுமே எனக்கு என்னால் சத்தியமாக எனக்கு உங்க கூட இருக்கவே எனக்கு பிடிக்க. கிளம்பிடுன்றேன் நான், கிளம்பிடுன்றேன் நான்.
அந்த நாய் அப்படியெல்லாம் பண்ணாத.
ஏ நான் எதுக்கு கிளம்பணும்? இது நான் வாங்கி போட்ட ஜாமான், நான் இருக்கிற வீடு, நான் இவ்வளோ வச்சிருப்பேன்டி. நீ முடிஞ்சா இரு,
ஜாமான் கொஞ்சம் இருந்ததுன்னா எடுத்துகிட்டு போ. நான் தானே வாடகை கட்டுறேன், நான் எடுத்துக்கிறேன்.
நான் இருக்க போறேன், நீ கிளம்புடி உங்க வீட்டுக்கு, நீ கிளம்புன.
நான் தான் வாடகை கட்டுறேன், நான் இருக்கேன். என்னால் வீட்டுக்குலாம் போக முடியாது. நான் வாடகை கட்டுறேன், நான் இருக்கேன்.
எனக்கு தெரியாது, நான் அவளை கல்யாணம் பண்ணிட்டேன், இங்கே தான் குடும்பம் நடத்த இருக்க முடிஞ்சா இரு, இல்லைனா நீ கிளம்பி போ, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
நீ கிளம்பு, நீ கிளம்புங்கன்னு. என்ன பிரச்சனை வரும்?
என்னடி உனக்கு பிரச்சனை?
நான் கொன்னாலும் கொண்டு கத்தி எடுத்துட்டு நான்.
என்ன பிரச்சனை உனக்கு?
ஏய்
ஏய் என்ன அடிக்க போற? ஏய் என்னத்துக்கு என்னத்துக்கு அடிக்க போற அவளை?
நீ உட்காரேன், நீ பெட்டியில் போவாங்க.
அவளை எதுக்கு அடிக்க போற?
தள்ளு, இரு, தள்ளேன், தள்ளு, விடேன்.
அவளை என்னத்துக்கு அவளை அடிக்க போற?
அரு எல்லாம் பிரேஸ்லெட்லாம் அறுந்துருச்சு. தள்ளு, விடு,
எதுக்கு அவளை எதுக்குடி நீ அடிக்க போற? நீ உனக்கு எனக்கு தான் பேச்சு. அவளை நான் கூப்பிட்டு வந்திருக்கேன், என்கிட்ட பேசுடி, என்கிட்ட பேசு, நான் என்கிட்ட பேசு.
தள்ளு.
அவளை நான் கூப்பிட்டு வந்திருக்கேன், அவளை நீ அடிக்கக்கூடாது. அவளை நான் கூப்பிட்டு வந்திருக்கேன்.
எப்பா சாமிங்களா, தள்ளுன்னு சொல்றேன். எனக்கு பார்த்தாலே எனக்கு கோவம் வருது. ஏய் வீட்டை விட்டு போறீங்களா இல்லையா?
போக மாட்டான்.
இல்லை, போக மாட்டோம்.
என்ன பண்ணுவ?
நாங்கள் கல்யாணம் பண்ணி
வீட்டை விட்டு தயவா செஞ்சு கிளம்பிடுங்க.
நாங்கள் போக மாட்டோம்.
போக மாட்டோம்.
பா சாமி, இரேன்.
மாமா வாங்க, நான் சாமி கும்பிட போகிறோம்,
ஏய் நில்றி, எங்கே போற?
நீ விடு விடு, நீ கையை விட்டேன்.
எங்கே போற?
ஒரு நிமிஷம் விடு, ஒரு நிமிஷம் விடு.
எங்கே போற? எங்கே போற? எங்கே போகாத, இங்கே உட்கார். நாங்கள் போய் சாமி கும்பிட போகிறோம். சாமி கும்பிட்டு எங்கள் ஃபேமிலி அப்படியே டெவலப் பண்ணுறோம், ரன் பண்ண போகிறோம்.
ரன் பண்ணுறோம்.
அப்பா சாமி, சத்தியமா எனக்கு முடியல தம்பி. தயவா செஞ்சு சொல்றேன், இந்த மாலைலாம் நல்லா இல்ல குட்டிமா, கழட்டுமா தயவா செஞ்சு.
எனக்கு பிடிச்சிருக்கு.
யாருன்னே தெரியல, அவளுக்காக போயிட்டு எனக்கு கடும் பேத்துறேன், என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்.
இது யாருன்னு தெரியாது, எங்கள் மாமாடி. டேய்
ஆமா, ஏன் எது இருடி
மாமா சாமி கும்பிட போலாம் மாமா. சாமி கும்பிட போலாம் வாங்க மாமா.
என்ன வாய்ஸ்னும் தெரியல.
இருடி, கொஞ்சம் போருடி, இருடி கொஞ்சம் போருடி.
அவ கிடக்குறா, நீங்க வாங்க போலாம்.
நான் ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
என்ன டவுசர் போட்டிருக்கேன், பனியன் போட்டிருக்கேன், இது என்ன சுடிதாரு, ஷாலு, கீழே பேண்ட் வேற வேற கலர்ல இருக்குதே.
நான் வாக்கிங்
நான் என்ன அவுத்து காட்டவா? என்ன அவுத்து காட்டவா?
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம்.
காட்டவா?
இல்ல இல்ல இல்லடி சொல்ல, வாக்கிங் போற நேரத்துல பார்த்து அடம் பிடிச்சி வீட்டை விட்டு ஓடி வந்துட்டா.
ஏய், இதெல்லாம் எருமை.
அப்படியே கல்யாணம் பண்ணிட்டு உடனே வந்துட்டேன்.
ஏம்மா இங்க பாருமா,
வாக்கிங் போற கேப்ல கல்யாணம் ஆயிடுச்சு.
விடுங்க, வெயிட்டாலாம் இல்லை, விடுங்க விடுங்க, பரவாயில்ல.
இரு இரு, எனக்கு ஏத்த மாதிரி கரெக்டா இருக்காடி, ஏதோ கிடைச்சிச்சு விடாண்டி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் விடு. நம்ம
நான் ரொம்ப கடுப்பு ஏத்துற, வீடு பூரா பூ. ஐயோ எனக்கு தலை வலிக்குதுப்பா.
ஏய், உனக்காக வேலை செய்யறது இது பாரு, வேலைலாம் செய்வாடி, இது நல்லா செய்யறா பாரு. இங்க பாரு இங்க பாரு, அடி பைத்தியக்காரி, கல்யாணம் பண்ணிட்டு வருவானா? பைத்தியம் பைத்தியம். இங்க பாரு, சூப்பரா வேலையெல்லாம் செய்வா உனக்காக. இங்க பாரு, வீட்டெல்லாம் பெருக்குவா, உனக்கு கூட துணி துவைப்பா, குழம்பு செய்யும் போது குழம்பு ஹெல்ப் பண்ணுவா. இதுக்கு மேல உனக்கு
சாப்பாடு செய்வேன், உங்க கால் கையை அமுத்தி விடுவேன்.
ஹெல்ப் பண்ணுவா. அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை? இதுக்கு மேல என்னடி பிரச்சனை?
ஏப்பா சாமி, எனக்கு எல்லாம் செட் ஆகல, நீங்க கிளம்பி போங்க, ஒண்ணு வீட்டை விட்டு போங்க.
என்ன உனக்கு செட்? நீ யாரு செட் ஆகணும் செட் ஆகணும்னு சொல்றது? நீ யாரு?
இப்போ நான் உண்மையாலுமே நான் கொலை பண்றேன், நான் கொலை பண்றேன், நான் கொலை பண்ணி ஜெயிலுக்கு கூட போயிடுவேன்.
நீ எதுக்கு செட் ஆகணும்னு சொல்றோம்? நீ யாரு? நீ எதுக்கு சொல்ற?
கிளம்புறீங்களா இல்லையா?
எதுக்கு நீ எதுக்கு சொல்றேன்னு கேட்டேன்.
கிளம்புறீங்களா? ஏ கிளம்புறியா இல்லையா?
கிளம்ப முடியாது, கிளம்ப முடியாது.
முடியாது, இது எங்க வீடு டிடி, போடி நீங்க.
ஆமா,
ஏய் பெட்டெல்லாம் மறுபடியும் மறுபடியும் பூ ஆக்காதீங்க, தயவு செஞ்சு சொல்றேன், புரியுங்கயா?
கிளம்ப முடியாதுன்றேன். என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவேன்? எனக்கு புரியல. என்ன பண்ணுவேன்? நான் இங்கே தான் இருப்பேன். அவளை கூப்பிட்டு வந்தேன், வா நம்ம போகலாம். நான் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு ரெடி ஆகிட்டு அப்படியே பெட்ரூமுக்கு வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் வெளிலலாம் போயிட்டு எங்களுக்கு திங்ஸ்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது நைட்டுக்கு.
நாங்க ஃப்ரெஷ்ஷாக ஆயிட்டு வரோம்.
ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வரோம். அதுக்குள்ளே நீ வீட்டை காலி பண்ணுறதா இருந்தால் காலி பண்ணு, இல்லை நாங்கள் கூடயே இருந்து குடும்பம் நடத்துறதா இருந்தாலும் நடத்துக்கு. வரவா? போயிட்டு வரவா? பாய்.
ஏய் இல்ல, எங்க போற எங்க போற எங்க போற?
ஏய், செம்மையா அடிக்கிற, ஏன் அடிக்கிற என்ன? நீ எதுக்கு என்ன அடிக்கிற?
இப்ப எங்கன்னா போனேன்னா போனேன்னா
ஏய் ஏய் ஏய், ஐயோ, என் தங்கத்தை மட்டும் அடிக்காத, என் தங்கத்தை மட்டும் அடிக்காத, என் தங்கத்தை மட்டும் அடிக்காத, என்ன கூட அடிச்சிரு, என் தங்கத்தை மட்டும் அடிக்காதடி.
எதுக்கும் அடிக்கணும், டென்ஷன் ஆயிடுவேன். இங்க பாரேன், ஒரு நிமிஷம்.
கஷ்டப்பட்டு இந்த கருவாச்சியை கூப்பிட்டு வந்திருக்கேன்டி.
இப்போ இந்த வீட்டை விட்டுறீங்களா இல்லை இப்போ ரெண்டுத்துலயும் ஒரு கொலை நடந்துரும், ஓகேவா?
ஐயோயோ, கஷ்டப்பட்டு இந்த கருவாச்சியை கூப்பிட்டு வந்திருக்கேன்டி, அடிச்சிடாதடி அவளை.
தயவு செஞ்சு சொல்றேன், இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுங்க, ஜெயிலுக்கே போயிடுவேன் நான்.
என்னடி கொலை பண்ணுவ? எதுக்கு கிளம்பு?
நான் இருக்கிற டென்ஷன்ல ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன்.
அழகா பாரு, கண்ணா பாரு, அவளை எவ்வளோ அழகா இருக்கா பாரு, கருவண்டு கலர்ல எவ்வளோ அழகா இருக்கா பாரு.
ஒழுங்கா கிளம்பி போயிடுங்க, என் கோவத்தை கிளறாத, கிளம்பிடுங்கன்றேன்.
என்ன கிளறக்கூடாது?
இந்த வீட்டில் இடம் இல்லை, வாங்க நான் வெளில உங்களுக்கு வழி அமைச்சிட்டு வரேன், வாங்க.
வாங்க மாமா, சாமி கும்பிடுவோம்.
ம்
ஏய் நீ தள்ள, என்ன வாய்ஸ்னே தெரில, நான் அடிச்சிருவேன்.
ஏய் நீ தள்ளு.
நாத்து கடிப்பா அவளு.
நானா சரி பொண்ணா இருக்கேன்னு அமைதியா போயிட்டு இருக்கேன்.
அவளு ஐயோ, என்ன வயசு பாத்தியாடி, தேர் மாதிரி ஒரு வாய்ஸ்டி,
பொண்ணுதான் பாக்குறியா?
ஏய் சரி கிளம்புங்க, போதும், டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, எனக்கு
எவ்வளோ அழகா இனிப்புல இருப்பா. எங்கே கிளம்புங்க?
சரி மாமா, அவளே
தலை வலிக்குது. எனக்கு
ஆ வா போகலாம் நம்ம பெட்ரூமுக்கு.
கிளம்பிட்டாங்க, வாங்க போலாம்.
என்ன என்ன என்ன? ஏய், என்னதான் உனக்கு பிரச்சனை இப்போ?
என்ன
எனக்கு உட்காரவே விட மாட்டேங்கிற வந்ததுலேருந்து. நான் அடுத்து
எனக்கு வீட்டில் இடம் இல்லை, நான் வாடகை கட்டிக்கிறேன், தயவு செஞ்சு சொல்கிறேன் கிளம்பிடுங்க.
இடம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? இடம் இல்லைன்னா என்ன அர்த்தம்?
இடம் இல்ல வீட்டுல, தயவு செஞ்சு சொல்றேன் கிளம்புங்க.
என்ன அர்த்தம்? என்னத்துக்கு எப்படி பண்ணிட்டு இருக்க? என்ன உனக்கு பிரச்சனை?
ஐயோ நீ இருமு, யாருன்னே தெரியலமு, எதுக்கு கூட்டிட்டு வந்து எனக்கு முடியல.
அவ வந்துட்டா இப்போ எப்படி நான் அனுப்பி விடுவேன்? அவ வந்துட்டாலே இப்போ என்ன பண்ணுவேன்?
உனக்கே தெரியும் எனக்கு உடம்பு முடியலன்னு தெரிஞ்சுமே நீ இப்படிலாம் பண்ணும்போது எனக்கு கஷ்டமா இருக்குல்ல.
என்ன கஷ்டமா இருக்குன்னா இப்போ அவளை நான் கூப்பிட்டு வந்துட்டேன், இப்போ எதுவும் பண்ண முடியாது.
எனக்கு சத்தியமா நீ பண்ற காரியம் எனக்கு எதுவுமே வர வர பிடிக்கவே மாட்டேங்குது.
என்ன பிடிக்கல உனக்கு? பிடிக்கல அதை தான் நான் சொல்றேன், பிடிக்கலாம் போயிடுன்றேன்.
அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்க வர வர, எனக்கு ஒண்ணுமே நீ பண்றதே சரியில்லை.
சரி விடு, உனக்கு கஷ்டமா இருக்குன்னா நான் கூட்டிட்டு போய் வேற எங்கேயாவது பாத்துக்கிறேன். வாடி போலாம்.
ஏய் அம்மோ இங்க நில்லுப்பா, அவளை அனுப்பி விடுமோ.
என்ன அவளை எதுக்கு அனுப்ப முடியும்? நான் எப்படி அனுப்ப முடியும்?
கிட்டவா கிட்டவா,
அவளை எப்படி அனுப்ப முடியும்?
நீ ஏன் போற? நீ வேண்டாம், உனக்கு நல்லா இல்ல. தயவு செஞ்சு சொல்றேன், அவுத்து போட்டு நீ போமோ, நீ ஏச்சும் கழட்டுமோ, நல்லா இல்லமோ.
என்ன நல்லா இல்ல? ஏய் விடு, அவளை கை விடு, கை விடு.
தயவு செஞ்சு சொல்ற, கையிலலாம் வைக்காதமோ, விடுமோ.
எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க?
டென்ஷன் ஆகுதுமோ. வாமோ நம்ம போலாம், வா வாமோ வாமோ, தயவு செஞ்சு.
ஆ மாமா, நீங்க வாங்க மாமா.
விடுமோ என்ன, நான் கூப்பிட்டு வந்துட்டோம், இப்ப என்னால எதுவுமே பண்ண முடியாதுமோ, புரிஞ்சுக்கோமோ.
வேணாம், இதெல்லாம் உனக்கு நல்லா இல்ல, விடு, இந்த மாலைலாம் வேண்டாம்.
என்ன நல்லா இல்ல? அவளை விடுமோ, அவளை கை வைக்காதமோ. வா நம்ம போலாம்.
மோ வாமோ,
என்ன வாமோ வாமோன்னு சொல்லிட்டே இருக்கேன்? உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாத உனக்கு? எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது. இவ்வளவு உனா கூட இருக்கணும்னா சொல்லு, நான் வேணா வச்சுக்கிறேன். இல்லைனாலாம் நான் இருக்க மாட்டேன் உன் கூட.
வேணாம், இதெல்லாம் நல்லா இல்ல சொல்றேன்.
நல்லா இல்லைன்னா என்ன, நல்லா தானே இருக்கா? என்ன நல்லா இல்லை? உனக்கு நல்லா இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கூப்பிட்டு வந்திருக்கேன்.
வாமோ, தயவு செஞ்சு சொல்றேன் வாமோ, கஷ்டப்படாத.
என்னாலாம் வர முடியாதும்மா அவளை விட்டுட்டு.
என்னால முடியலமோ, இருமோ, ஏம்மா இப்படி பண்ற?
சரி விடு.
மாமா நீங்க வாங்க மாமா, நம்ம போலாம்.
மோ ப்ளீஸ் மோ
என்ன உனக்கு பிரச்சனை?
மாமா ஒன்னு அவ கூட இருப்பேன், நீ என் கூட வருவியா?
நான் உன் கூட தான் வருவேன்.
ஆ வாங்க போலாம்.
மோ.
என்னால முடியாது. எதுக்கு அழுகுற? பாரு, எதுக்கு நீ இப்படி அழுகுற? ஏய் எந்திரி. ஜஸ்ட் ஒரு ப்ராங்க் தான் இது, ப்ராங்க். அழாத. ஏய் சீரியஸா ஜஸ்ட் ப்ராங்க் தாண்டி. நான் வர்றதுக்கு முன்னாடியே இன்னைக்கு எல்லாம் பிளான் போட்டு வச்சுட்டேன். இந்த சரி ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், ஜாலியாக இருக்குமே. நீ ஏற்கனவே போன வாட்டி என்ன எப்படி வாய் வெஸ்டி அது இதுன்னு சொல்லி ப்ராங்க் பண்ண, நான் ஏதாவது சொன்னேனா? அதுக்காக தான் சரி இன்னைக்கு நான் ஒரு வித்தியாசமாக ப்ராங்க் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ப்ராங்க் தான் பண்ணேன்.
ஐயோ அது கல்யாணம்லாம் பண்ணிட்டு இப்படியா மோ, பிராங்க் மாதிரியே இல்ல மோ.
சரிடி, சாரிடி. ஏய் ஃப்ரெண்டு தாண்டி, சும்மா ஃப்ரெண்டு தாண்டி, அது சும்மா ஜஸ்ட்டு ஃப்ரெண்டு தான்.
ரெண்டு தான் சிஸ்டர்.
ஜாலியாக அப்படியே என்டர்டைன்மெண்ட்டாக ஜாலியாக சரி ப்ராங்க் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. சரி கோச்சிக்காத, சும்மா ஃப்ரெண்டு தான் அவங்க, நீ கோச்சிக்காதடி. ஏன்டி கோச்சிக்கிற?
சரி
ஏய் சாரிடி, நீ எத்தனை வாட்டி என்ன ஃப்ராங்க் பண்ணியிருக்கேன், எப்படிலாம் ஃப்ராங்க் பண்ணியிருக்கேன், நான் ஏதாவது உன்னை சொல்லியிருக்கேனா? சரி ஜாலியாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு வாட்டி சரி வீட்டிலே இருக்கியே ஏதாவது ஒன்று ஏதாவது டைம் பாஸ் ஏதாவது பண்ணலாம், உன்னை வச்சு ஏதாவது ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி மாலைலாம் வாங்கி காசுலாம் வேஸ்ட் பண்ணிட்டேன்டி உனக்கு இந்த ஃப்ராங்க் பண்ணுறதுக்கு. ஏ மன்னிப்பியா மன்னிக்க மாட்டியா? சாரிடி, மன்னிச்சு கொடி, உனக்கு தெரியும்.
சரி விடு.
சாரிடி, ஃப்ராங்க் தான். அது எப்படி நீ எப்போ ஃப்ராங்க் பண்ணாலும் நான் மட்டும் சிரிச்சுக்கிட்டே காட்டணும், ஆனால் நான் உன்னை ஃப்ராங்க் பண்ணா மட்டுமே சிரிக்கவே மாட்டேங்கிற.
நீ பண்றது அந்த மாதிரி இருக்கு தம்பி, விடு தம்பி.
அப்புறம் வித்தியாசமா பண்ணாதானே நல்லா இருக்கும். உன்ன மாதிரியா சின்ன சின்ன ஃப்ராங்க்லாம் பண்ணா நல்லா இருக்குமா? கொஞ்சம்
நீ பண்றது அந்த மாதிரி இருக்குமோ?
வித்தியாசமா பண்ணாதான் நல்லா இருக்கும். சாரி கேளுங்க அவங்ககிட்ட.
Sorry sister.
இது அவங்க ஃப்ரெண்டு தான், ஏதோ பாவம் பாரு, தப்பா நினைக்காத அவங்கள, சரியா?
வாங்க போலாம். இல்ல இல்ல விடு.
சரியா சார்?
குட்டிக்காக தான் என் வயிற்றுல.
நான் சொன்னனால தான் அதுவும் இல்லை, நான் கூப்பிட்டதுனால தான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து வந்தாங்களே, எல்லாம் வந்திருக்க மாட்டாங்க. சரி ஃப்ராங்க் பண்ணலாம் ஃப்ராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அவங்கள கூப்பிட்டேனே இன்னைக்கு. சரியா? தேவையில்லாம தப்பா நினைக்காத, ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டு தான், jolly.
சரி, okay sister, okay bro, bye, போயிட்டு வரேன்.
Okay sister, thank you எங்க. ஓகே ஓகே,
சாரி சிஸ்டர், சும்மா தான்.
சரி ஓகே ஓகே.
பை.
ஏய் நம்பவே நம்ப மாட்டியா? ஜாலி ஃப்ராங்க்குக்கு தாண்டி இப்படி பண்ண.
சரி ஓகே.
ஒரு வாட்டி மன்னிச்சு கொடி, செல்லம் இல்லை, புச்சு குட்டி இல்லை. ஏய் சிரி சிரிடி.
சரி ஓகே. பூலாம் வீட்டு நிறைய இருக்கு பாரு, எடுத்து போடு.
சரி எடுத்து போட்டுறேன், நான் தானே எடுத்து போடுறேன், நான் தான். சரி ஜாலியாக எப்போ பார்த்தாலும் வேற வேற மாதிரி ஃப்ராங்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே தான் நான் ஃப்ராங்க் பண்ணேன். சரி சிரி ஒரு வாட்டி, சாரின்னு சொல்லிட்டேனா.
சரி.
ஓகே, நம்ம மக்களுக்கு எப்படி இருக்குன்னு கேளு, பிடிச்சிருக்கான்னு கேளு.
நான் கேட்கல,
எப்படி நீ கேட்டிருக்க கேள்றி.
நீ கேளு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சும்மா ஒரு ஜாலிக்காக தான் அப்படியே என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கணும், இவளை ஏமாற்றணுன்றதுக்காகவே ஃப்ராங்க் பண்ணியிருக்கேன். ஓகே பாய் சொல்லு. பேசு, பேசவே பேச மாட்டியா?
நீ
ஏன்
பேசு.
சரி பேசுவா, ஹலோ ஹாய் சொல்லு. ஓகே, அவங்க பேச மாட்டாங்க போல, ரொம்ப கோவத்தில் இருக்காங்க என்கிட்ட, இவ்வளோ இது மாதிரி பண்ணிட்டதுனால.
எங்க கேமரா இருக்கு?
ஏய் போன வாட்டி நீ அங்கே வச்சதுனால தான் பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு தான் அது ஒரு அங்கே ஒரு சாமி ரூமாண்ட வச்சிருக்கேன் கேமராவை செட் பண்ணி. நீ தான் போன வாட்டி கண்டுபிடிச்சிட்டு எங்கே வைக்கிறோன்னு வாட்ச் பண்ணிகிட்டே இருக்க, அதனால தான் கண்டுபிடிச்சி நான் அங்கே ஒரு சாமி ரூமில் வச்சிருக்கேன் ப்ராங்க்குக்காக தான். சரி பேசு இப்பயாச்சு. சரி இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்டி,
சரி சொல்லி அதான் முடிச்சிரு.
சொல்லு.
வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லு, நீ
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க மெயினா.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.
next வீடியோல பார்ப்போம்.